Guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபேமிலியாக ட்ரிப் போன vlog தான் காட்ட போகிறோம். எங்கெங்கே போனோம், என்னென்ன பண்ணோம் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து 2 நாளைக்கு நாங்கள் வந்து போன இடங்கள்லாம் இப்போ காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு போனது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னோ கிங்டம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து 650 ரூபா பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு வந்து 600 ரூபா கொடுத்தாங்க. ஆனால் உண்மையிலே வந்து குழந்தைங்க உள்ளே போயிட்டு அழுதாங்க எல்லாருமே, அந்த அளவுக்கு குளிர். அந்த குளிருக்காக ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஸ்வெட்ரு, இந்த மாதிரி வந்து ஷூவு, ஷாக்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. இருந்தாலும் குழந்தைங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குளிர் நடுக்கம் வந்து போகவே இல்லை. எங்கள் குழந்தைங்கள்லாம் அழுதாங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 45 மினிட்ஸில் எப்படியோ மேனேஜ் பண்ணி நாங்கள் விளையாடிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து வியர் பண்ணியிருக்க ட்ரெஸ் தான் அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. உள்ளே வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் உள்ளே போனவுடனே நிஜமாக நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் நினச்சோம் ஒரு ஏசி காற்று மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சோம். உள்ளே போனால் அப்படி வாயிலேருந்து எனக்கு புகைலாம் வந்துச்சு. அந்த அளவுக்கு ஃபன்னாக இருந்துச்சு. உண்மையிலே நான் இந்த மாதிரி ஒரு பிளேஸை நான் பார்த்ததே இல்லை. கொஞ்சம் பெரிய குழந்தையா இருந்தால் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. குட்டி குழந்தையா இருந்தால் இந்த குளிருக்கு தாங்க மாட்டாங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நானும் என் நாத்தனாரும் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். குழந்தைங்க என்ஜாய் பண்ணாங்களோ இல்லையோ, நாங்கள் ஃபன்னாக என்ஜாய் பண்ணோம். குழந்தைங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால தாங்க முடியலன்னு சொல்லி வெளியே இட்டுட்டு போயிட்டாங்க பெரியவங்க. நானும் என் நாத்தனார் மட்டும்தான் அந்த இடத்துல ஃபன் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் செம்ம குளிராக இருந்துச்சா, உண்மையிலே எங்களாலே தாங்க முடியல. அங்கே வந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ குளிரில் நடுங்கிட்டு இருந்தாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ரைடு இருந்துச்சா, நான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணும்போதே நல்லா கத்தி விட்டுட்டேன். அந்த இடத்துல எல்லாருமே சைலண்டாக இருந்தாங்க. நான் கத்துறது தான் எல்லாருமே என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி போயிடுச்சு. ஸோ டைமிங் முடியறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு போட்டு விட்டுட்டாங்க. அந்த வந்து குளிர்லேயும் நாங்கள் ஜாக்கெட்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் என் நாத்தனார் மட்டும்தான் டான்ஸ் ஆடினோம். மற்றவங்க எல்லாருமே வெளியே போயிட்டாங்க குளிருதுன்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் போன டைமில் கில்லி பாட்டு வேறு போட்டாங்களா, இன்னும் வந்து வைப் ஆகிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வருவோமா மாட்டோமான்னு தெரியல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணிக்கிட்டு அதே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 3D வந்து ஒரு சின்ன ஒரு 5 மினிட்ஸ் மூவி இருந்துச்சு. அதுக்கு போய் உக்காஞ்சி ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் கொண்டு வந்த ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடித்தோடனே மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு சாப்பாடு வந்து சர்வ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு A to Bயில் போயிட்டு இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கிட்டோம். இந்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் காசு போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி தான் போகிறோம். நாங்களே மொத்தமாக செய்யலை. எங்கள் மாமியார், நாத்தனார், மாமனார் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து ஷேர் பண்ணி தான் இதெல்லாம் போகணும். கிட்டத்தட்ட ஒரு 15K வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோ கிங்டம்லேயும் மெரின் கிங்டம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ காஸ்ட் ஆகிடுச்சு. ஒவ்வொருத்தருக்கும் 650 ரூபா சொன்னாங்க. பெரியவங்களுக்குலாம் 650, சின்னவங்களுக்குலாம் 600 ரூபா சொன்னாங்க. ரெண்டு இடத்துலையும் அப்படி சொல்கிறேன் நான்.
ஸ்னோ கிங்டம்க்கும் வந்து பார்த்திங்கன்னா 650 ரூபா வாங்கினாங்க. சின்னவங்களுக்கு 600 ரூபா வாங்கினாங்க. அதே தான் மெரின் கிங்டமுக்கும். ஸோ தனித்தனியாக பே பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 15K ஆகிடுச்சு அதுக்கே. இருந்தாலும் வந்து ஃபேமிலியாக ஷேர் பண்ணதுனால அந்த காஸ்ட் வந்து எங்களுக்கு அவ்வளோ பெருசாக தெரியல. அதுக்கப்புறம் ஸ்னோ கிங்டம் முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மெரின் கிங்டம் வந்தோம். உண்மையிலே வந்து சீல வந்து அதாவது கடலில் வந்து பார்க்கக்கூடிய மீன்கள்லாம் வந்து நம்மளால் பார்க்க முடியாதுல்ல, ஆனால் வந்து இங்கே பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு பிளேஸு. நீங்கள் வந்து ஸ்னோ கிங்டம் வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகலனாலும் இந்த மெரின் கிங்டம் வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க. நிறைய கிரியேச்சர் வந்து நம்ம பார்க்க முடியாதது, கடலில் போய் நம்மளால் பார்க்க முடியாததெல்லாம் வந்து நேர்லேயே இங்கே வச்சுருக்காங்க. இல்லை போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கிரியேச்சர் பார்க்குறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கிரியேச்சர். உண்மையிலே வந்து நம்ம வாழ்நாளில் பார்த்துருப்போமான்னு தெரியாது சீ கிரியேச்சர்ஸ்லாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அந்த வாட்டர் ஃபால்லாம் வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபிஷ்ஷு இல்லாமல் சின்ன குழந்தைங்க போல் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ்ஷுக்குள்ளே நடுவில் போயிட்டு கிளாஸில் போயிட்டு ஜாலியாக அந்த குட்டி குட்டி ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்துட்டு இருந்தோமா, ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில கிரியேச்சர்ஸை வந்து பார்த்திங்கன்னா தொட்டு பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாமே நம்ம தொட்டு பார்க்கலாமா? இந்த ஸ்டார் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்கள்ல அது, அதுக்கப்புறம் இந்த சங்குலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் குழந்தைங்கள தொட வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்க வைப்பாங்களாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி வந்து சீ அனிமல்ஸ்லாம் வந்து அவங்க தொட்டதே இல்லை. பையனுக்கே வந்து அதை தொடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை தொட்டு பார்த்தா அது வந்து பாறை மாதிரியே இருக்குது. ஸ்டார் ஃபிஷ் நான் இது வரைக்கும் தொட்டதில்லை. அதை தொட்டு பார்த்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு உண்மையிலே. அது தொடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கல் மேலே வந்து தொட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வந்து ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு உண்மையிலே. நம்ம கடலில் போய் பார்க்க முடியாத விஷயம்லாம் நிறைய பார்த்தோம். அதுக்கப்புறம் கடல் கன்னிலாம் பார்த்தோம். கடல் கன்னி கூட வந்து கான்வர்சேஷன்லாம் நாங்கள் பண்ணோம். அதெல்லாம் நல்லா இருந்துச்சு உண்மையிலே. அதுக்கு வந்து வரப்போகிற கிளிப்பிங்லாம் பார்ப்பீங்க. நண்டு பார்த்தோம். ஆக்டோபஸ் வந்து கலர் கலராக வந்து லைட் செட்டிங்கில் சூப்பராக காட்டிட்டு இருந்தாங்க. உண்மையிலே இதெல்லாம் என்னால் பார்க்க முடியுமா நெக்ஸ்ட் டைம் எனக்கு தெரியல. ஆனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற வரைக்கும் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி நல்லா பொறுமையாக எடுத்துக்கு டைம் எடுத்து நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டனல் மாதிரி ஒன்று உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷார்க்கை பார்க்க முடியும்னு சொன்னாங்க. உண்மையிலே நான் ஷார்க்கெல்லாம் பார்த்ததே இல்லை. சின்ன வயசுலேருந்து வந்து டிவியில் தான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நண்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களை பார்த்துட்டு ஓடி ஓடி வந்துச்சு பாருங்க. அது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். நேர்லேயே பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்ததாக வந்து மெர்மெய்ட் ஷோ வந்து போட்டுட்டு இருந்தாங்க 5 மணிக்கு. அந்த மெர்மெய்ட் ஷோக்காக 1 ஹவர் வெயிட் பண்ணோம். மெர்மெய்ட் வந்து எங்களெல்லாம் பார்த்து ஹாய்லாம் காட்டினாங்க. நாங்கள் முதல் சீட்லேயே இருந்ததுனால இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. எங்கள் நாத்தனார் பொண்ணு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கான்வர்சேஷன் அந்த மெர்மெய்ட் கூட பண்ணின்னு இருந்தா. அந்த மெர்மெய்ட் வந்து என் நாத்தனார் பொண்ணு எங்கள் பசங்களெல்லாம் பார்த்துட்டு ஹார்ட் சிம்பிள் காமிச்சு கிஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து மெர்மெய்ட் பார்த்ததில்ல. இவங்க பார்க்கவும் அழகாக இருந்தாங்க ரொம்ப வந்து. அதுவும் அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு பாருங்களா, செம்மையாக இருக்குல்ல, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. சாட்டர்டே எல்லாமே ஃபேமிலி ட்ரிப்லாம் முடிச்சுட்டு சண்டே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே வந்து எதனா செஞ்சு சாப்பிட்லான்னு காலையிலே வந்து சிக்கன் முட்டை போட்ட மக்ருனி வந்து எங்கள் மாமியார் செய்கிறேன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ரெசிபி ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னாங்க. கற்றுக்கணுமா, நீங்களும் கற்றுக்கணுமா, நீங்கள் கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க காட்டினாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து மக்ருனி ஸ்டார்டிங் எப்படி செய்வோம் அதே மாதிரி செஞ்சுட்டு சிக்கன் போட்டு சிக்கனை வந்து மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வந்து கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தக்காளி மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டுடுவீங்கல்ல, அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கிற டைமில் ஊற்றிட்டு அந்த முட்டையை டிஸ்டர்ப் பண்ணாமல் மேலே மக்ருனி போட்டு அந்த கரண்டி போட்டு கலரக்கூடாதான். அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை கலரணுமா. அது வந்து நல்லா இருந்துச்சு, உண்மையிலே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் போட்டு செய்ய தெரியாது, டேஸ்ட் செம்மையாக செஞ்சாங்க மாமி. மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா எறா, சங்கரா, அதுக்கப்புறம் பாறை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். வந்துட்டு கொஞ்சம் சிக்கனும் நான் வாங்கிட்டு வர சொன்னேன் 65 போடுறதுக்கு. என்னோட மாமியார் வந்து எறா தொக்கு செம்மையாக செய்வாங்க. சின்ன வயசுலேருந்து அவங்களது சாப்பிட்டு வர ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களோட ரெசிபி இந்த வாட்டி கேட்டு நான் வீடியோ பிடிச்சிருக்கேன், அது உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன்.
வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு, சோம்பு, தக்காளியா மாமி?
தக்காளி கொஞ்சம் கொத்தமல்லி அதில் ஆட் பண்ணிக்கணும்.
கொத்தமல்லி.
ரெண்டு தக்காளி போட்டுக்கணும். இறா வதக்குது நல்லா பேஸ்ட் பண்ணி.
நாத்தனார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி அவங்க ஷேர் பண்ண போகிறாங்க.
மிளகாத்தூள்,
மிளகாத்தூள், சோம்பு, லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு இருந்தால் போட்டுக்கலாம். ஒரே ஸ்பூன். அப்புறம் எண்ணெய் ஊற்றி மிக்சியில் அடிக்கணும், கொஞ்சம் ஒட்டாமல் வரும்.
சரி சரி.
ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலனா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து டைப் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என் மாமியார் வந்து அந்த எறா தொக்கு செஞ்சாங்களா, அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் சோம்புலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் போட்டுக்கிட்டாங்க. அதை நல்லா வதக்கிட்ட பிறகு எறா போட்டுருவாங்க. எறா போட்டுட்டு கொஞ்சம் வதக்கிட்ட பிறகு மஞ்சள் தூள் வந்து போட்டுட்டு மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டுட்டு மிக்சியில் வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து காரம் வந்து தேவையான அளவு போட்டுட்டு அதுக்கு தேவையான உப்புலாம் போட்டுட்டு நம்ம நல்லா கொஞ்சம் அதை மிக்ஸ் பண்ணி அந்த கார உப்புலாம் அதில் வந்து கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சதை வந்து நம்ம இதில் வந்து ஊற்றிடலாம் அந்த பேஸ்ட்டை. ஸோ என் மாமியார் வந்து ரொம்ப நல்லா செய்வாங்க உண்மையிலேயே. அவங்க வந்து 45 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னால நிறைய ரெசிபி அவங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த ரெண்டு ரெசிபியை வந்து ஷேர் பண்ண சொன்னேன். அதனால் அவங்க முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு ரெசிபி மட்டும் எனக்காக வந்து ஷேர் பண்ணாங்க இந்த வீடியோவில். ஸோ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா போட்டு நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா கொஞ்சம் திக்கானவுடனே என்ன பண்ணலாம், நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான் கிரேவி. மதியத்துக்கு என்னென்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரசம், சாப்பாடு வச்சாச்சு, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் சிக்கன் 65, எறா தொக்கு இதெல்லாம் தான் செஞ்சோம் நாங்கள். நான் வந்து சிக்கன் 65 எப்படி போடுவேன்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, ஹாப்பி மா மிக்ஸு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் 65 மசாலா கபாப்புன்னு சொல்லுவாங்க, அது வந்து அந்த பவுடர்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் வந்து சிக்கன் பக்கோடா போடுவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மாலுக்கு போகலான்னு சொல்லி நெக்ஸ்ட் டே வந்து அவங்க ஊருக்கு போயிடுறேன்னு சொன்னாங்க. ஸோ அட்லீஸ்ட் மாலுக்காவது வந்து இட்டுட்டு போகலான்னு சொல்லி மாலுக்கு இட்டுட்டு போனோம். அன்னைக்குன்னு பார்த்து மதர்ஸ் டேனால அந்த மாலில் வந்து இந்த மாதிரி கேம்ஸ்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் ட்ரை பண்ணோம், ஆனால் எங்களுக்கு வரல. என் ஹஸ்பண்டும் மாமனாரும் வந்து ட்ரை பண்ண உடனே 3 பாலும் போட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸாக வந்து எங்களுக்கு வந்து ஒரு கேப்பும் அதுக்கப்புறம் பென்னுங்கெல்லாம் கிடச்சிது. கொஞ்சம் பென்னு, கேப்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக கிஃப்ட் கொடுத்தாங்க. ஆனால் உண்மையிலே வந்து இது ஒரு ஃபன்னாக இருந்துச்சு எங்களுக்கு. நாங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சேலஞ்ச் பண்ணோம். அதே மாதிரியே வந்து அவங்க மைக் பிடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் பாராட்டினாங்க எங்களை. ஃபேமிலியாக சேர்ந்து என்கரேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜெயிச்சு பாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேட்டெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்.
ஃபேமிலி எக்ஸைட்டடோட கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க. Thank you so much. சூப்பரா விளையாடுனீங்க. Thank you, thank you. Bye bye, tata.
சின்னதாக கேம் தானே பண்ணாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கேப்பு, அதுக்கப்புறம் வந்து 2 பென்னு, ஏதோ ஒரு புக்கெல்லாம் கொடுத்தாங்க, ஸ்டோரி புக் மாதிரி. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து ஹோம் சென்டர் போயிட்டோம்.
பிடிச்சிருக்கு, பெண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஹோம் சென்டர் போய் சும்மா வந்து ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு வரலான்னு. ஆனால் கொஞ்ச நேரம் கூட இந்த குழந்தைங்க விடலை. உள்ளே போய் என்னால் நிறைய பார்க்கவே முடியல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போனோன்னா வீடியோ வந்து காட்டுறேன். நான் வந்து கொஞ்சம் கிட்ட போகிற வரைக்கும் வந்து வீடியோ பிடிச்சி முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோஸ் not allowed சொல்லிட்டாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கேப்சர் பண்ணியிருக்கிறது மட்டும் இப்போதைக்கு கொஞ்சமாக காட்டுறேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போனேன்னா உங்களுக்கு வந்து வீடியோ நான் கண்டிப்பாக ஹோம் சென்டர் வீடியோ காட்டுறேன். ஹோம் சென்டர்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் கேமிங்லாம் விளையாடிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மால்லேருந்து கிளம்பிட்டோம். ஸோ 2 நாள் ட்ரிப்பு வந்து ரொம்ப ஃபன்னாக போச்சு. இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அந்த ரெசிபிலாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.